வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். திரேஸ்மலர்.
சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ம்
ஓகே, உங்களுக்கு எத்தனாவது பிறந்த நாள் இது?
எழுபத்தி ஏழு.
எழுபத்தி ஏழு. சரி, உங்களோட இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளுக்கு யார் பரிசு அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
வெளிநாடா உள்நாடா?
வெளிநாட்டிலேருந்து யார் அனுப்புவாங்க, உள்நாட்டிலேருந்து யார் அனுப்புவாங்க?
வெளிநாடுலேருந்து மக்கள்.
சரி, உங்களுக்காக வந்த பரிசுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? Happy Birthday என்று சொல்லி Cake வந்திருக்கு.
நன்றி. ஆ சரி.
சரி, ஓகே. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அதை அப்படியே கீழே வைப்போம். சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். சரி, வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
வேறு பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பாங்க.
பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பாங்க. எத்தனை பிள்ளைகள் அம்மாவுக்கு?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். அஞ்சு பேர்ட்ட பேரும்?
சஜிதரன், மற்றது பாபு,
ம், ஓகே. வேறு?
பிருந்தா, லட்சிகா,
ம், தர்சிகா. ஓகே, வேறு?
மற்றது ரிஜியனட், விஜயனட், ரஜியனட்.
ஓகே. ம், சரி சரி, அஞ்சு பேரும்.
ம்
சரி, பிள்ளைகளை தவிர்த்து வேறு யாராவது அனுப்புனா யாராக இருக்கலாம்?
பேர பிள்ளைகள்.
பேர பிள்ளைகள். பேர பிள்ளைகள் யார் அனுப்புவாங்க?
நிதர்சன்
நிதர்சன் எங்கே இருக்கார்?
யாழ்ப்பாணம்,
யாழ்ப்பாணத்தில் இருக்கார். சரி, வேறு?
நிதர்சினி,
நிதர்சினி. ஓகே, அவங்க எங்கே இருக்காங்க?
பிறவி வெளிநாட்டில் இருக்கிறேன்.
ஓகே, பிரவீன் வெளிநாட்டில் இருக்கார். சரி, உங்களுக்காக வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
நல்சா,
நதுசா. ஓகே, வேறு? சரி, நதுசன்.
நல்சன்,
சரி, உங்களுக்காக வந்த பரிசுகளை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரியா? ஒன்று ஒன்றா பார்த்துட்டு கடைசியாக யாருன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்?
கண்டஸ்,
கெண்டோஸ் வந்திருக்கா? எழுபத்தேழு வயசுக்கா? சரி, கெண்டோஸ் இல்லை, வேறு ஒன்று வந்திருக்கு.
மணிக்குடு.
மணிக்கூடு. வேறு என்ன வந்திருக்கு?
வேற என்ன இது? துணி நியாயம் இருக்காது, சின்ன பாசலாக இருக்கு.
சின்ன பாசலாக இருக்கு. என்ன உள்ள காசு கட்டு வந்திருக்கோ தெரியல.
ஆ காசு வந்துருக்கு.
வந்திருக்கு வேணே.
ஓ ஓ
சரி, திறந்து பார்ப்போம் என்ன வந்திருக்கேன். திறங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக என்ன வந்திருக்கு?
போன்
ஃபோன் வந்திருக்கு. சரி, பர்த்டே ஃபோன் இல்லாமல் அனுப்பியிருக்காங்க. சரி, சாம்சங் ஃபோன் அனுப்பியிருக்காங்க. சரியா? ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அடுத்தடுத்ததாக பார்க்க போகிறோம் என்னென்னு சொல்லி. சரியா? சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கும்?
அதுதான் மணிக்கூடா இருக்கு.
இது மணிக்கூடா இருக்கும். எதனால அது மணிக்கூடு? வேறு எதுவும் வந்திருக்கலாம் இவளுக்கு. அது தங்கத்தில் வந்திருக்கோ தெரியல.
ம்
வந்திருக்கு மேனே. சரி, ஓகே, திறந்து பார்ப்போம் என்ன வந்திருக்கேன்.
ம் ம்
திறங்க பார்ப்போம்.
என்ன வந்திருக்கு?
மணிக்கூடு.
மணிக்கூடு வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு. சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இது துணி.
துணி வந்திருக்கா? இல்லாட்டி வேறு ஏதாவது வந்திருக்கு?
கவன் சாரி எல்லாம் துணியாக இருக்கு.
சாரி இல்லாட்டி துணியாக இருக்கலாம். திறந்து பார்ப்போமா? திறங்க பார்ப்போம். உங்களுக்காக அழகான சாரி அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு கனக கிஃப்ட்டுகள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரியா? சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இது இது
என்னவா இருக்கும்?
துணியும் கவன் போல இருக்கு.
கவுன் போல இருக்கா? திறந்து பார்ப்போம். அதையும் திறங்க பார்ப்போம்.
ஓ
சரி, கவுன் வந்திருக்கு. சரியா? இப்போ அம்மா சொல்கிற எல்லாமே சரியாக வந்து கொண்டே இருக்குது.
ம்
இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
ஒரு ஆள் அனுப்பியிருந்தா சசிகரனா இருக்கு.
சசிகரனா இருக்கும். எதனால் அவராக இருக்கலாம்?
வெளிநாட்டு நிற்கிறேன்
வெளிநாட்டில் இருக்கிறதால அவர் அனுப்பியிருப்பாரா? இங்கேருந்து அனுப்ப மாட்டாங்களா இவ்வளோ கிஃப்ட்?
அனுப்பினா.
ஓகே, சரி, இங்கேருந்து அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
ம்
ஒரு ஆள்
இங்கே இருந்து அனுப்பியிருந்தா தரிசிகா.
தர்சிகா அவங்களா இருக்கலாம்.
ம் அவங்க இருக்கிறா.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்து அடுத்த பரிசை பார்ப்போம். சரியா? சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கும்?
மோதிரமோ
மோதிரம் வந்திருக்கா? இல்லாட்டி வேறு ஏதாவது வந்திருக்குமா?
இன்னும் தெரியல பாப்போம்.
என்னன்னு தெரியலண்ணே. திறந்து பார்ப்போமா? சரி, வேறு ஏதாவது வந்திருந்தா என்னவா இருக்கும்?
மோதிரம்
மோதிரம். சரி, அதை அப்படியே எடுத்து கையில் போட்டுக்கொள்ளுங்க.
சரியா?
சரி, கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ எல்லாம் பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசை பார்க்க போகிறோம். சரியா? சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இது மடல் போல இருக்கு. வாழ்த்து மடல்.
மடல் போல இருக்கு. வாழ்த்து மடல் அப்படியா இருக்கு?
ம்
சரி, திறந்து பார்ப்போமா இதை யார் அனுப்பியிருக்காங்கன்னு. திறங்க பார்ப்போம். சரி, உங்களோட ஃபோட்டோ போட்டு வாழ்த்து மடல் வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசை பார்ப்போம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு இது என்னவா இருக்கலாம்?
இது சாரி.
சாரி. திறப்புமா? திறங்க பார்ப்போம். பர்த்டேக்கு ரெண்டு சாரி வந்திருக்கு. சரியா?
சரி.
சரி, இப்போ இவ்வளோ கிஃப்ட் வந்துட்டு தானே.
ஓ,
சரி, ஒரு ஆள் அனுப்பாமல் வேறு யாருக்கள் அனுப்பியிருந்தா யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்க?
மக்கள் பேர பிள்ளைகள் அனுப்பியிருப்பாங்க, வேறு யாரும் அனுப்ப.
ஓகே, மக்கள் பேர பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பாங்க, வேறு யாரும் இல்லை அப்படியா?
ம் ம்
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்க்க போகிறோம். சரியா? இது ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட். என்ன வந்து நீங்கள் கெஸ் பண்ணி தான் சொல்லணும். சரியா?
ம்
சரி, ஓகே. திறக்கக்கூடாது.
ம்
என்ன வந்திருக்குன்னு இருக்குல்ல?
இந்த மோதிரம்.
மோதிரம் வந்திருக்கா? இல்லையே, மோதிரம் வரலையே. ஆல்ரெடி மோதிரம் வந்துட்டு
ம்
வேற என்ன வந்திருக்கும்? சத்தம் கேட்குதா? சத்தம் கேட்கல. ஒரு வெறும் பாக்ஸ் வந்திருக்கோ?
இல்லை இல்லை, காசு போல இருக்கு.
காசு போல இருக்கா? திறந்து பார்ப்போமா?
ம்
திறங்க பார்ப்போம். சரி, வெளியில எடுங்க எடுத்து. சரி, எவ்வளோ போல இருக்கு? எல்லாம் சரியா சொல்றீங்க, ஆனால் அவ்வளோ மாதிரி இருக்கு. எண்ணெய் எல்லாம் கூடாது, ஒரு எழுந்தமானமா சொல்லணும் எவ்வளோ வந்திருக்கலாம்னு.
ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் வந்திருக்கா? இல்லை, ஒரு லட்சத்தை விட கொஞ்சம் குறைவாக தான் வந்திருக்கு.
ஐம்ப ஐம்பதினாயிரம்.
குறைவுன்னா ஐம்பதாயிரம் தான் வந்திருக்குமா? எழுபத்தாயிரம் வந்திருக்கலாம் தானே?
எழுபத்தையாயிரம், ஐம்பதினாயிரம்.
ஐம்பதாயிரம் இல்லாட்டி அதை விட கூட வந்திருக்கா?
ஐம்பதினாயிரத்துக்கு கூடத்தான் விலை இருக்குது.
ஐம்பதாயிரத்தை விட கூட தான் இருக்குது. சரி, கடைசி எவ்வளோ வந்திருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
ம் எழுபத்தையாயிரம்.
எழுபத்தையாயிரம் கூட வந்து நாங்கள் கொண்டு போகலாமா?
ம் ம்
ஆ சரி, ஓகே. உங்களுக்காக அதில் எவ்வளோ வந்திருக்கேன்டா?
ஆ ஆ நான் முதல் சொன்னேன் தானே, முதல் எல்லாம் சரியா சொன்னார்.
ஐம்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. நீங்கள் முதல் சொன்ன மாதிரி தான் ஐம்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. சரி, ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. சரியா? யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்கண்டு.
ஆ
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு. சரி சரி, இது என்னவா இருக்கும்?
கவுன்.
என்ன வந்திருக்கு?
கவுன்.
கவுன் வந்திருக்கா? இல்லை, கவுன் வரல. வேற
சாரி.
சாரி வந்திருக்கா? இல்லை. வேற என்ன வந்திருக்கு?
சேட்டு.
ஷர்ட்டா? உங்களுக்கு ஷர்ட் வந்திருக்குமா?
ஐயாக்கு.
ஐயாக்கு இல்லை. சரி, திறங்க பாப்போம் என்ன வந்திருக்குன்னு.
ஹேண்ட்பேக்.
ஹேண்ட்பேக் வந்திருக்கு. எல்லாம் உங்களுக்கு தான் வந்திருக்குது. சரி, அதையும் அப்படி எடுப்போம். சரி, உங்களுக்காக ஹேண்ட்பேக் வந்திருக்கு. சரி, பிடிச்சிருக்கா ஹேண்ட்பேக்?
ஓ,
பிடிச்சிருக்கு. சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இதுதான் கண்டஸ்டில் இருக்கு.
இதான் கேண்டோஸ் போல இருக்கா? இல்லையே, கேண்டோஸ் வரலையே. வேறு என்ன வந்திருக்கும்? கண்டுபிடிக்கலாம் ஈஸியா.
சாரி.
சாரியா வந்திருக்கு. முதல்ல வந்த மாதிரியா?
ஓ, இல்லை, இது வேறு.
திறன்பா வேற.
ஓ
சரி திறங்க பார்ப்போம். சரி, இதோட மூன்றாவது சாரி வந்துட்டுது.
ஆ,
சரி, ஓகே, அம்மாக்காக வந்த அடுத்த பரிசை பார்க்க போகிறோம். சரியா? சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கு?
இது காசு.
காசு. சரி, அதுக்குள்ள எவ்வளோ வந்திருக்கு? திறந்து பார்க்கலாம் சொல்லுவோம்.
ஆ
எவ்வளோ மாதிரி இருக்கு? தடையை பார்க்க எவ்வளோ மாதிரி இருக்கு?
சரி, இருபத்தையாயிரம்.
இருபத்தையாயிரம். அப்படி குறைவாக வந்திருக்கா? அடுத்து பார்ப்போம் வழியில்.
ஐம்பதினாயிரம்.
ஐம்பதாயிரம். சரி, கூட சொல்லுவோம் என்ன?
ஆ,
சரி, திறங்க பார்ப்போம். ஓகே, எவ்வளோ வந்திருக்கு என்னங்க?
பத்தாயிரம்.
பத்தாயிரம். சரி, உங்களுக்கு மொத்தமாக அறுபதாயிரம் ரூபாய் காசு வந்திருக்கு. அதோட இவ்வளோ கிஃப்ட்டும் வந்திருக்குது.
ஆ
கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரியா?
ஆ,
அதை பார்க்க முதல் யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் இந்த கடைசி கிஃப்டையும் தந்துட்டு சொல்ல போகிறேன் யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு. சரியா? சரி, யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? சரி, உங்களுக்காக யாரெல்லாம் இதெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
ரசி,
ம்,
சசிகரன், விஜய்,
ஓகே. ம்,
பிருந்தா, நர்சிகா,
பிருந்தா, தர்சிகா, வேறு?
பாபு,
ம்
தரிசன்,
ம் வேறு யார்?
நதுசா,
நதுசா. சரி, கடைசி கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? என்ன மாதிரி இருக்கு?
மணிக்கூர்.
மணிக்கூடு வந்திருக்கா? ஆல்ரெடி மணிக்கூடு வந்துட்டே வேற ஒன்று வந்திருக்கு.
சில்லுங்குது.
கிளுங்க என்ன? சரி, திறந்து பார்ப்போமா?
ஓ,
ஓகே, திறங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஃபோட்டோ போட்டு கப் வந்திருக்கு.
கப் வந்திருக்கு.
உங்களுக்காக யாரெல்லாம் இதில் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்காக ஃபோன் அனுப்பினது வந்து உங்களோட மகன் ஃப்ரான்ஸ்லேருந்து பாபு. அதோட காசு அனுப்பினது வந்து இத்தாலிலேருந்து மகன் சசி. அதோட உங்களுக்காக வாட்ச் அனுப்பினது இத்தாலிலேருந்து மருமகள் ரகுசா. சாரி அனுப்பினது வந்து மகள் ரெஜினா. மற்ற காசு அனுப்பினது வந்து இத்தாலிலேருந்து பெராமகள் சுதா. உங்களுக்காக கவுன் அனுப்பினது வந்து மகள் ரசி. ரிங் அனுப்பினது வந்து பிரான்ஸ்லேருந்து பேரன் பிரவீன்.
Cake மற்றது ஃபோட்டோ அனுப்பினது வந்து இத்தாலியிலேருந்து பேத்தி நதுசா. அதோட சாரி அனுப்பினது வந்து இத்தாலியிலேருந்து பேரன் நதுஜன். ஹேண்ட்பேக் அனுப்பினது வந்து பேத்தி தர்சிகா. மற்ற சாரி அனுப்பினது வந்து பேத்தி பிருந்தா. உங்களுக்காக ஃபோட்டோ போட்டு மக் அனுப்பினது வந்து மகள் சுதர்சினி. இவ்வளோ பேரும் சேர்ந்து உங்களோட இந்த எழுபத்தி ஏழாவது பர்த்டேக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
எல்லாருக்கும் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன்.
பிடிச்சிருக்கா உங்களோட கிஃப்ட் எல்லாம்?
ஓ, எல்லாம் பிடிச்சிருக்கு.
சரி, வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்பட்றீங்க? இவ்வளோ பெரிய ஃபேமிலி உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க, வேறு என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க? உங்களுக்கு உங்களோட பர்த்டே மறக்காமல் அனுப்பியிருக்காங்க இந்த நேரத்தில்.
ஓ, வேறு என்னத்தை அதுக்குத்தான் சொல்லி நன்றி சொல்லத்தான் எல்லாம். அப்போ எல்லாரும் நல்லா நீடுவில் வாழணும் என்று சந்தோஷப்படுறேன் எல்லாரும்.
சரி, ஓகே. உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பின உங்கள் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிள்ளைகளுக்கு. ம்.